வியூவர்ஸ், நாங்கள் இன்றைக்கி ஒரு போயர் மேல் வந்து எப்படி சாய்ஸ் பண்ணுறான்னு பார்க்கணும். போயர்னு சொன்னால் பியூர் பிளட் லைன் போயர் தான் இருக்க வேண்டிய சில முக்கியமான அம்சங்கள் இருக்குது. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்களுக்கு பின்னுக்கு இருக்கிறது வேறு தான் கோல்ட். வாங்க பார்ப்போம் அதில் இருக்கிற முக்கியமான விஷயங்கள். இதில் பார்க்கணும். ஃபஸ்ட்டு பார்க்குற சொன்னால் அது நோஸ் கட் அப்படின்னா ஃபேஸ் ரோமன் ஃபேஸ் இருக்கணும். அதில் அடுத்தது வந்து அதில் வர மூஞ்சில் இருக்கிற லைன், இந்த லைன் வந்து நல்ல ஒழுங்கான முறையில் அழகாக லைன் நேரே ஆயிக்கணும். அதோடு இந்த கொம்பு கட், இந்த கொம்பு வந்து பெரிய ஸ்பேஸ் இல்லாமல் சேராமல் விரிஞ்சு பைத்திக்கணும் அந்த கொம்பு. அதோட பார்த்தோம்னு சொன்னால் இந்த பல்லை பார்த்தோம்னா பல்லு மிச்சம் முன்னுக்கு வந்து இல்லாமல் ஒரு அழகான ஷேப்பில் பல்லு இருக்கணும். இந்த தாடி ஒரு ஏஜ் போக போக நல்ல அழகான தாடி வந்து இருக்கும். அதோட இந்த இங்கிற மசில்ஸ் நல்லா தடிக்கமாக நல்லா க்ரோவிங்காக இருக்கணும். அதோட பார்த்தோம்னா லெக் லெக் ஸ்ட்ராங்காக நல்ல ஸ்ட்ரென்த்தான லெக் இருக்கணும். மெயினாக இந்த பாடி ஷேப் அழகான ஷேப் இருக்க வேண்டிய ஒரு இது இருக்குது பிளட் லைனில். அதோட கண்ணை பார்த்தோம்னு சொன்னால் நல்லா ரவுண்ட் போல் ஐ ஐக்கணும், நல்ல பெரிய கண் ஐக்கணும். அப்படி இதை கோல்ட், இது இந்த மேல் வந்து கோல்ட் ஃபுல் பிளட் லைன் மேல் ஒன்று தான் பாருங்கள். நிறைய இடங்களில் க்ராஸ் ப்ரீட் ஜென்ரேஷன் ப்ரீட் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து ஆடி சாய்ஸ் பண்ணுற எப்படி இந்த சப்ஜெக்டை தெரியாம இருக்குது. நல்ல ஒழுங்கான ஒரு ஃபுல் பிளட் லைன் மேல் ஒன்று சொன்னால் இப்படி தான் நிற்கும். நீங்கள் ஆடு வாங்குற நேரத்தில் நல்ல ஆட்டை செலக்ட் பண்ணுங்கள். அப்படி தெரியும் தெரியாதுன்னு சொன்னால் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு உங்களுக்கு உங்களோட சல்லியை இன்வெஸ்ட் பண்ணுங்க. மிஸ் மிஸ் இன்வெஸ்ட் பண்ணாமல் ஒழுங்காக இன்வெஸ்ட் பண்ணி நல்ல பிளட் லைனை வாங்கிக்கோங்க.